அன்பின் இறைமக்களே, புனித மத்தேயு அன்பியம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். இன்று நாம் புதிய உடன்படிக்கை பேழை அன்னை மரியாவை பற்றி அறிவோம். கடவுள் நம்மோடு இருக்க ஆசைப்பட்டார். அதற்காக மோசேயிடம் ஒரு பே உடன்படிக்கை பேழையை செய்ய சொன்னார். அந்த உடன்படிக்கை பேழையை யார் செய்ய வேண்டும் என்றும் எப்படி செய்ய வேண்டும் என்றும் மனிதர்களை தேர்ந்தெடுத்தார். அந்த பேழைக்குள்ளே மூன்று பொருட்களை வைத்தார்கள். அந்த மூன்று பொருட்கள் மன்னா, பத்து கட்டளைகள் மற்றும் ஆரோனின் கோல். இவ்வாறு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் செய்யப்பட்ட உடன்படிக்கை பேழையில் கடவுள் வாசம் செய்தார். இவ்வாறாக பழைய ஏற்பாட்டு பேழையில் கடவுள் மேக வடிவில் வாசம் செய்தார். புதிய ஏற்பாட்டு பேழையில் அன்னை மரியாள் மீது பரிசுத்த ஆவி இறங்கி வருகிறார். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் செய்யப்பட்ட உடன்படிக்கை பேழையில் கடவுள் வாசம் செய்தார். இவ்வாறாக புதிய ஏற்பாட்டில் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அன்னை மரியாள். பழைய ஏற்பாட்டு பேழையின் மேல் கடவுள் மேக வடிவில் வந்து அதை நிரப்பினார். புதிய ஏற்பாட்டில் அன்னை மரியாவின் மேல் பரிசுத்த ஆவி இறங்கி வருகிறார். பழைய ஏற்பாட்டு பேழை கடவுளின் கடவுளின் வசிப்பிடமாக இருந்தது. புதிய ஏற்பாட்டில் இறைமகனுக்கு புதிய வசிப்பிடமாக அன்னை மரியாள் திகழ்ந்தார். பழைய ஏற்பாட்டில் ஆரோனின் கோல் தலைமைத்துவத்திற்கு அடையாளமாக இருந்தது போல புதிய ஏற்பாட்டில் இறைமகன் இயேசுவே தலைமை குருவாக இருக்கிறார். அந்த தலைமை குருவை தாங்கியது இந்த புதிய உடன்படிக்கை பேழை அன்னை மரியாள். நாமும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் இறைமகன் இயேசுவின் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் உட்கொள்கின்றோம். நாமும் அன்னை மரியாவைப் போல ஒரு புதிய உடன்படிக்கை பேழையாக மாற வேண்டும். செல்லும் இடமெல்லாம் பார்க்கும் முகமெல்லாம் இறைவன் இறைவனின் அருளை உணர வேண்டும். அன்னையை நாடுவோம், இறையருள் பெறுவோம்.